ஜெபம் கேட்டு வரம் வழங்கும் தூய தந்தையே, உமது நாமம் இடைவிடாமல் எக்காலத்திலும் எல்லா உயிர்களாலும் உயர்த்தப்படட்டும். இந்த காலை பொழுது உமது நிறை ஆசீரோடு ஆரம்பமாவதற்கு உமக்கு நன்றி தகப்பனே. தயங்காமல் தருகிற தயாளரே, இந்நாளிலே நாங்கள் ஜெபிப்பதாக யாருக்கெல்லாம் வாக்கு கொடுத்திருக்கிறோமோ அந்த மனிதர்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக மனக்கண்முன் கொணர்ந்து அவர்களுக்காக எமது சிறப்பு ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். தூய யாக்கோபு எழுதிய திருமடல் ஐந்து பதினாறில், ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், நேர்மையாளரின் வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும் என்ற வார்த்தைகளை காண்கின்றோம். அன்பு தந்தையே, பெரும்பாலான நேரங்களில் பிறருக்கு யாம் தரும் எமது ஜெப வாக்குறுதிகள் வெறும் சம்பிரதாயமாகவே இருந்து விடுகிறது. எமது அன்பானவர்கள், எமக்கு அடுத்தவர்கள் ஆதங்கத்தோடு எம்மை ஜெபிக்க கேட்டுக் கொள்ளுகின்ற பொழுது சரி என்று சொல்லிவிட்டு அதோடு அதை மறந்து இருந்து விடுகிறோம். இன்று அப்படி தங்களின் துன்ப வேளைகளில் ஆறுதல் வேண்டி கையாள முடியாத பிரச்சனைகளுக்கு கடவுளின் கருணையை யாசித்து தங்கள் உடல்நலக் குறைவில் நலம் வேண்டி மன்றாட, பெற்ற பிள்ளைகளின் ஒளிமயமான எதிர்காலத்திற்காக ஜெபிக்க கேட்ட, பொருளாதார சிக்கலில் விடுதலை பெற இறையருள் நாடிய, குடும்ப பாரங்களை சுமக்க வலிமை கேட்டு இறை ஆசீரை இறைஞ்சி கேட்ட அனைவரையும், இன்னும் பல்வேறு தேவைகளுக்காக எங்களை ஜெபிக்கச் சொல்லி மன்றாடி கேட்ட அனைவரையும் உமது அரவணைக்கும் கரங்களில் ஒப்புக் கொடுக்கின்றோம். கடவுளை தந்தை என்று அழைக்க எமக்கு கற்றுக் கொடுத்தவரே, மத்தேயு நற்செய்தி பிரிவு ஆறு இறைச்சொற்றொடர் எட்டில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார் என மொழிந்தவரே, இதோ எமது பெற்றோர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், உபகாரிகள் எங்கள் ஜெபங்கள் வழியாக பெற்றுக்கொள்ள விரும்பிய அனைத்து காரியங்களையும் நீரே அறிவீர். அவர்கள் கேட்பவை நல்லவையாகவும் நலம் தரக்கூடியதாகவும் இருந்தால் தயங்காமல் உடனே தந்து அவர்களை ஆசீர்வதியும். மாறாக தகப்பனே, அவர்கள் வேண்டுகிற காரியங்கள் உமது திருவுளத்திற்கு ஏற்புடையதாக இல்லை என்றால் அதைவிட பல மடங்கு மேலான வரங்களை வாரி வழங்கி அவர்களை வாழ்விக்கும்படி ஜெபிக்கின்றோம். வாரும், நல் வரம் தாரும் எமது தாராள தந்தையே. ஆமேன்.